இன்று நாம் காணப்போவது பார்வதி தேவி ஒரு சிறு பெண்ணாக பிறந்து சிவபெருமானை கணவனாக வரவேண்டும் என்று தவம் செய்து ஈசனின் அருளை பெற்ற அத்தியாயத்தை பற்றிக் காண்போம். பார்வதி தேவியின் உண்மையான பக்தி, சிவபெருமானின் நகைச்சுவை கலந்த லீலை, தெய்வீக அருளால் ஒளிரும் இந்த புனித அத்தியாயத்தை இப்போது தொடங்குவோம். இமயமலைச் சாரலில் உள்ள பார்வதி தேவியின் பர்ணசாலையில் தேவி பூஜை முடித்து நடத்தும் அன்னதானத்திற்காக வாசலில் தவசியர்கள் கூட்டமாக காத்திருந்தனர். பார்வதி தேவி ஈசனை எண்ணி பூஜையில் மூழ்கியிருந்தார். பார்வதி தேவியுடன் திருவிளையாடல் புரிய எண்ணம் கொண்ட சிவபெருமான் கிழவராக வந்து தேவியின் பர்ணசாலைக்கு வெளியில் அமர்ந்திருந்தார். பார்வதி தேவி பூஜையை முடித்துவிட்டு காத்திருந்த தவசியர்களுக்கு மனமகிழ்ச்சியுடன் பிரசாதம் கொடுத்து அனுப்பி வைத்தார்கள். பர்ணசாலைக்கு வெளியில் அமர்ந்திருந்த சிவபெருமான் தள்ளாடி நடந்து வந்து கொண்டிருந்தார். சிவபெருமான் தள்ளாடி வருவதை பார்த்த தேவியின் தோழிகளில் ஒருவர் ஈசனை கைத்தாங்களாகப் பிடித்துக் கொண்டு பர்ணசாலைக்கு அழைத்து வந்தாள். ஈசனை பார்வதி தேவி முக மகிழ்ச்சியுடன் சென்று வரவேற்றாள். புலித்தோல் ஆசனத்தில் பரமேஸ்வரனை அமரச் செய்து அர்க்கியம் பாத்தியம் ஆசமனீயம் எனும் மூன்று வகை உபச்சாரங்களால் பக்தி செலுத்தினாள். விசிறி கொண்டு வீசினால் தங்க தாம்பாளத்தில் ஈசனுக்கு தேவி பிரசாதம் கொடுத்தாள். சிவபெருமானும் பிரசாதத்தை மகிழ்ச்சியாக உண்டார். கிழவனாக இருக்கும் சிவபெருமான் பிரசாதம் உண்ட பின்பு தேவியை வாழ்த்தினார். ஈசன் தேவியிடம், நீ பல்லாண்டு காலம் தவம் புரிகின்றாய், பலன் ஏதும் கிடைத்ததா? உன் மனதில் இருக்கும் மணாளன் யார் என்று என்னிடம் சொல் என்றார் சிவபெருமான். கிழவர் வேடத்தில் இருக்கும் ஈசனிடம் தனது விருப்பத்தை சொல்ல விரும்பாத தேவி தன் தோழிகளை பார்த்து கஞ்சாடை காண்பித்தாள். தேவியின் கஞ்சாடையை புரிந்த கொண்டு தோழியர் கிழவராக இருக்கும் சிவபெருமானிடம், எங்கள் தலைவி மலையரசன் இமவான் புதல்வி கைலாசபதியான பரமேஸ்வரனை பதியாக அடைய வேண்டும் என்று தான் இத்தனை காலம் தவம் செய்து வருகின்றாள். ஆனால் இன்னும் அந்த சர்வேஸ்வரனின் அனுக்கிரகம் எங்கள் தலைவி மீது விழவில்லை. ஆயிரம் பிறை கண்ட மகா அனுபவரே, எங்கள் தலைவியின் எண்ணம் ஈடேற வேண்டும் என்று ஆசி கூறுங்கள். பரமசிவன் பார்வதி தேவியை அழைத்து முகம் மலர, மன்னர் மகளே, போயும் போயும் ஒரு பிக்ஷ ஆண்டியையா பதியாக வேண்டும் என்று விரும்புகிறாய். உனது ஆசை வெறும் நிராசை.
உங்கள் தோழியர் சொன்னது சுவாரஸ்யமாக உள்ளது. சிரிப்பதா அழுவதா என்றே தெரியவில்லை என்று நையாண்டி செய்தார். ஈசனின் வார்த்தைகள் தேவியை வருத்தமடைய செய்தது. பெரியவரே, தாங்கள் சிரிக்கவும் வேண்டாம், அழவும் வேண்டாம். என் தாயின் வயிற்றில் இருக்கும்போதே அந்த கயிலை வாசனை கணவனாக எண்ணிவிட்டேன். கிழவனான ஈசன் தேவியிடம் சொன்னார். எப்படி உனக்கு புத்தி பேதலித்தது? நீயோ தங்கமணி மாளிகையின் பெருமகள், ஈசனோ மயானத்தை மாளிகையாகக் கொண்டவன். உனது உடம்பில் ஜவ்வாது கஸ்தூரி என்று நறுமணம் கமழும் கமழும். ஆனால் நீ விரும்பும் பித்தன் மேனியில் சுடலைச் சாம்பலும் எலும்பும்தான் மணம் வீசும். நீயோ நவரத்தின ஆபரணங்களை அணிபவள், நீ விரும்பும் ஈசனோ மண்டை ஓடு அணிந்திருப்பவன் என்று ஈசன் தேவியிடம் சொன்னார். பார்வதி தேவியோ, நான் எனக்கு விருப்பமானவருடன் வாழப்போகிறேன். அது உங்களுக்கு பிடிக்கவில்லை. அதனால்தான் இவ்வாறு பேசுகிறீர். பார்வதி, நீ மங்களநாயகி. அவன் ருத்ரமூர்த்தி. உனது கொஞ்சும் விழிகள் எங்கே? அந்த ஈசனின் கோபக்கனல் வீசும் கண்கள் எங்கே? இப்படிப்பட்டவனை மணந்து கொள்வதற்கு என்னை மணந்து கொள்ளலாம். நான் தோற்றத்தில் கிழவனானால் பருவத்தில் வாலிபன். நான் சகல கலா வல்லவன், அஷ்ட ஐஸ்வர்யங்களை பெற்றவன், உள்ளத்தாலும் ஒழுக்கத்திலும் உயர்ந்தவன். நீ அலங்காரவல்லி, நான் சிங்கார சொரூபன். நீ என்னை மணந்து கொண்டால் உன் வாழ்க்கை ஏற்றம் காணும் என்று ஈசன் தேவியிடம் சொன்னார். ஈசனின் மொழி கேட்டு பார்வதி நகைத்தாள். தள்ளாடும் வயதில் இப்படி ஒரு ஆசையா என்று எண்ணினாள். தன் தோழியரை அழைத்த தேவி, இந்த கிழவர் ஏதோ ஒரு திட்டத்துடன் தான் இப்படி சதி செய்கிறார், ஏதோ அரக்கர்களின் சூழ்ச்சியோ என்று எண்ணுகிறேன். இந்த கிழவர் கௌதமரின் சாபத்திற்கு ஆளாகி இப்படி அறிவில்லாமல் பேசுகிறார். இவரை வெளியில் அனுப்புவதை விட நாம் வெளியில் செல்வதுதான் நன்மை என்று சொல்லி பார்வதி தேவி பர்ணசாலைக்கு வெளியில் செல்ல முற்பட்டாள். ஈசன் கிழவர் வேஷத்தை நீக்கி ஆயிரம் தாமரை மலர்ந்த முகப்பொலிவுடன் பார்வதிக்கு ஆனந்த காட்சி கொடுத்தார். ஈசனின் திவ்ய தரிசனம் கண்டு பார்வதி பிரமித்தாள். தேவியின் தோழியர்கள் ஈசனின் காலில் விழுந்து பிழை பொறுத்தருள வேண்டினர். ஈசன் புன்னகையுடன், பெண் புத்தி பின்புத்தி என்பதால் உனது தூற்றுதலை போற்றுதலாகக் கொண்டோம். உனது வார்த்தைகளை அர்ச்சனையாக ஏற்றுக்கொண்டேன். உனது தவம் என்னை ஆட்கொண்டது. வேண்டும் வரரம் கேள் என்று ஈசன் சொன்னார். பார்வதி தேவியார் வலம் வந்து ஈசனின் பாத கபலங்களைத் தொழுது சர்வலோக ரக்ஷகரே, என்னை தாங்கள் தாமதிக்காமல் சதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தால் பார்வதி தேவியர் நாதழு தழுக்க ஈசனின் திருவடி தாமரைகளை துதிப்பாடினால், சரணடைந்தவர்களை அன்போடு ஏற்றுக்கொள்ளும் மகாதேவா, தங்களை நம்பித் தவமிருக்கும் இந்த அபலையையும் சதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவி ஈசனிடம் வேண்டிக் கொண்டாள். பார்வதி தேவியின் மென்மையான மொழிகளைக் கேட்ட ஈசன் பேரானந்தம் கொண்டு பார்வதி தேவியிடம் பதினான்கு லோகங்களும் பொங்கி பூரிக்க கந்தர்வர்கள், அரம்பையர், அருந்தவசியர், கணத்தவர், சித்தர், சப்த ரிஷிகள், சப்த மாதர்கள் நமது திருமணத்திற்கு பணிபுரிவர் என்று கூறி நீ மன அமைதியுடன் மாளிகைக்கு செல்வாயாக என்று சொல்லிவிட்டு ஈசன் அவ்விடம் விட்டு மறைந்தார். இறைவன் அவ்விடம் விட்டு சென்றதும் தேவியின் தோழியர் ஒருத்தி தேவியிடம் இந்த மகிழ்ச்சியான செய்தியை மன்னரிடம் சொல்லி இங்கே அழைத்து வருகிறேன், அதற்குள் நீங்கள் தவத்தை பூர்த்தி செய்யுங்கள் என்று தோழி சொன்னதும் பார்வதி தேவிக்கும் தோழியின் வார்த்தை சரியானது என்று எண்ணி தோழியை வழியனுப்பி வைத்தாள். தோழி மன்னரை பார்த்து ஈசன் பார்வதி தேவிக்கு தரிசனம் தந்து திருமணத்திற்கு சம்மதம் சொன்னதை சொல்லி உடனே மேருமலைச் சாரலுக்குப் புறப்படுமாறு கேட்டுக்கொண்டாள். இமவானும் மேனையும் மகிழ்ச்சியுடன் மேருமலைக்குப் புறப்பட்டனர். மேருமலையில் பார்வதி தவத்தை பூர்த்தி பண்ணுவதற்கும் இமவானும் மேனையும் வருவதற்கும் சரியாக இருந்தது. பெற்றோர்கள் பார்வதி கண்டு மகிழ்ச்சியடைந்தனர். அன்றைய தினமே இமவான் பார்வதியை அழைத்துக் கொண்டு புறப்பட்டான். அரண்மனை வந்ததும் இமவான் கல்யாண ஏற்பாடுகளைத் தொடங்கினான்.